பல பேர் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் அந்த பொலிட்டிக்கல் என்ட்ரி இருக்கிற மாதிரியான இருந்த காலகட்டத்தில் அப்படி விமர்சித்தாங்க rajinikanth அவர்கள். அது தங்களுடைய அரசியல் சார்ந்த விஷயத்துக்காக, அவங்க சார்ந்திருக்கிற நபர்களுக்காக. ஆனால் அதே நபர்கள் வந்து இப்போ rajinikanth அவர்களை பற்றி பேசுகிறத பார்த்தா இப்பேற்பட்ட சூப்பர் ஸ்டாருடைய வெறியர்களா அவங்கெல்லாம் அப்படின்னு நம்மளே வியக்கிற மாதிரிலாம் இருக்குது. அதுவும் நம்மளோட பெரிய வெறியர்களாக இருக்காங்களே அப்படின்லாம் நம்ம ஆச்சரியப்படுற அளவுக்கு பல ரசிகர்கள்லாம் இருக்காங்க. நம்ம திரைத்துறையில் நீங்கள் பார்த்தாலும் சரி, எல்லா துறையிலையும் பார்த்தாலும் சரி, ஊடகத்துறையிலையும் அப்படி பல பேர் இருக்காங்க. அந்த வகையில் சமீபத்தில் நம்மளை வியக்க வைத்த ஒரு சூப்பர் ஸ்டாருடைய ரசிகராக நம்ம கண்ணு முன்னால் தெரிஞ்சவர் யாருன்னா savukku shankar அவர்கள். இவர் வந்து பல சர்ச்சைக்கு உள்ளானவர். இவர் rajinikanth அவர்களை பற்றி எப்படிலாம் பேசியிருக்காரு அவர் அரசியல் என்ட்ரி உள்ள காலகட்டத்தில் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, என்னென்னா நீங்கள் வந்து சின்ன வயசில் யாரையாவது நல்லா ரசிச்சிருக்கீங்களா, சினிமா துறையில் இருக்கிறவங்கள யாருக்காவது வெறித்தனமாக இருந்திருக்கீங்களா ஒரு ஃபேனா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் உடனே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை ரொம்ப ரசிச்சிருக்கேன் சின்ன வயசில், பயங்கர வெறித்தனமாக. எங்கள் தலைமுறையில் நாங்கள் ஆதர்சித்த ஒரு ஆகச்சிறந்த ஒரு நடிகர் அப்படின்னா அது rajinikanth அவர்கள் தான். அதேமாதிரி அப்போல்லாம் நக்கீரன் பப்ளிகேஷனில் ரஜினி ரசிகன் இதழில் வந்து ரஜினி சாருடைய rajinikanth அவர்களுடைய புகைப்படங்கள்லாம் வரும். அந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் எடுத்து எங்கள் வீட்டில் வந்து நான் பாத்ரூமில் ஒட்டி வைப்பேன். ஏன்னா வீட்டில் உள்ளே ஒட்டினா அப்பா வந்து அடிப்பார், அதனால். அதேமாதிரி தளபதி படத்தெல்லாம் தேட்டரில் போய் அப்படி செலிப்ரேட் பண்ணி அப்படி கொண்டாடி பார்த்துருக்கோம். அந்த படத்துக்கு வந்து தேட்டரில் டிக்கெட் கிடைக்கல, டிக்கெட்டே கிடைக்காம சீட்டே இல்லாட்டியும் பரவாயில்லன்னு சொல்லி முழு படத்தையும் தரையில் உட்காந்து நான் பார்த்து ரசிச்சிருக்கேன். அந்த அளவுக்கு சூப்பர் ஸ்டாருடைய ஒரு வெறித்தனமான ரசிகனாக நான் வந்து இருந்திருக்கேன், அப்படி தான் நான் வந்து வளர்ந்துருக்கேன் அப்படின்னு savukku shankar அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அப்போ பாருங்கள், ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் எவ்வளோ பெரிய ரஜினி வெறியர்கள் வந்து உறங்கிட்டு இருந்திருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருத்தரும் வந்து வெளியில் வர்றாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது நமக்கு ரொம்ப நெகிழ்வாகவும் மகிழ்வாகவும் இருக்குது. அது மாதிரி பல பேர் சமீபத்தில் பேட்டிகளில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அன்பில் மகேஷ் அவர்கள் டிஎம்கேல அவர், இப்படி ஏகப்பட்ட பேர். இந்த வகையில் சூப்பர் ஸ்டாரை ரசிக்காதவங்க யார் இருக்க முடியும் உலகத்தில் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த வகையில் இதை உங்களோட பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ. இன்னொரு பக்கம் இப்போ சூப்பர் ஸ்டார் வந்து இப்போவும் இந்த செவன்ட்டி ஃபைவ் ஏஜ் இன்னமும் ரசிகர்களை தொடர்ந்து என்டர்டெயின் பண்ணிக்கிட்டே இருக்கார். thalaivar ஒன் செவன்ட்டி த்ரீ அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்தோடனே பயங்கர உற்சாகமாயிட்டாங்க ரசிகர்கள்லாம். இப்போ ஜெயிலர் டூ வேறு இருக்குது, அதில் நிச்சயமாக நெல்சன் அவர்களோட சம்பவத்தை வந்து பண்ணுவார். நீங்கள் savukku shankar அவர்களுடைய இந்த பேட்டி குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து சூப்பர் ஸ்டாருடைய படங்களுக்கு நீங்கள் எவ்வளோ காத்திருக்கீங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.